Om Shakti.
Omsakthi. தற்போது மேல்மருவத்தூரில் நிறுவப்பட்டிருக்கும் கருவறையம்மன் சிலை அன்னையின் அருள்வாக்கின்படி மகாபலிபுரத்தில் வடிவமைக்கப்பட்டது. அச்சிலையினை சிற்பி திரு கணபதி சபதி வடிவமைத்து பிறகு அதனை எடுத்து வருவதற்கு அன்னை மூன்று பேரை நியமித்தாள். அவர்களுள் ஒருவர் செங்கற்பட்டை சேர்ந்த வழக்கறிஞரும் அதில் ஒருவர். அந்த சிலையும் அவரின் காரில் தான் எடுத்து வரப்பட்டது. சில மாதங்கள் கழித்து செங்கற்பட்டை சேர்ந்த அந்த வழக்கறிஞர் அம்மாவிடம் வந்தார். அம்மா சொன்னால், மகனே, கருவறையம்மன் சிலை எடுத்து வரப்பட்ட உன்னுடைய காரை விற்று விடு மகனே அப்படி என்று கூறினார். அவருக்கோ பேதது பேரதிர்ச்சி. அன்னையின் விக்கிரகம் எடுத்து வந்த கார் ராசியான கார், மிகப்பெரிய பாக்கியம் செய்த வண்டி, அப்படி இருக்க இதை எப்படி விற்பது என்று குழம்பினார். அதை விற்க அவருக்கு மனம் வரவில்லை. இங்க ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். அம்மா மகனே, நீ இந்த கிணற்றில் விழுந்து விடு அப்படின்னு சொன்னா நம்ம ஒரு செகண்ட் கூட யோசிக்க கூடாது. அந்த நேரத்துல நம்மளோட புத்தியை நம்ம யோசிக்க கூடாது. புத்தியை வேலை செஞ்சா அம்மா நம்ம புத்தியோடு விட்டுருவாங்க, காப்பாத்த வரமாட்டாங்க. அம்மா சொன்னா கிணற்றுல விழுந்தா அதுல ஆழம் இருக்கா ஆழம் இல்லையா, தண்ணி இருக்கா தண்ணி இல்லையா, இதெல்லாம் பார்க்க கூடாது. நம்ம விழ ஆரம்பிச்சோன்னா அம்மா என்ன பண்ணுவா, வலையா இருந்து அந்த கிணற்று உள்ள விழாம நம்மளை பாதுகாப்பா. அதுதான் அன்னை. அப்படி இருக்கும்போது அவரு விற்க மனம் வராம குழம்பிட்டு இருந்தாரு. சில மாதங்கள் கழித்து மதுராந்தகத்தில் நடக்கிற ஒரு வழக்கு காரணமாக அவரோட வண்டியை அவரே எடுத்து தானே ஓட்டிட்டு போறாரு. கருங்குழி அருகே போயிட்டு இருக்கும் போது எதிரே ஒரு லாரி வந்து ரொம்ப முரட்டுத்தனமா இவர் மேல மோதுற மாதிரி அஹ் படுவேகமா வந்துட்டு இருக்கு. அதை பார்த்து இவருக்கு அதிர்ச்சி ஆயிடுறாரு. அதிர்ச்சி ஆனவொடனே ஆஹ் வேகமா அந்த காரை திருப்புறாரு. அப்படி திருப்பும் போது அந்த கார் என்ன பண்ணுதுன்னா ரோட்டை விட்டு இறங்கி அந்த அந்த ஒரு நிமிஷத்துல மரத்துல போய் மோதிடுது. அது மோதுறது மட்டும்தான் அவருக்கு நினைவு இருக்கு. அதுக்கப்புறம் இவர் நினைவு போயிருது, சுய நினைவு. பார்த்தா இவருக்கு கால் மட்டும் நல்லா ஹெவியா முறிஞ்சிருது. இவர் மயங்கிட்டா இருக்கா, டோர்லாம் திறந்துருச்சு. எதிரே ஒரு பஸ் வருது. அந்த டைம்ல பஸ் வந்த பஸ்ல இருந்த சில பேர் வந்து பஸ் எல்லாம் நிறுத்த சொல்லி கூச்சலிட்டு பார்த்தா இது வந்து செங்கற்பட்டு வழக்கறிஞர் தானே, அவரோட கார் தான் சொல்லிட்டு அவங்களே அழைச்சிட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்க்கிறாங்க. அப்படி சேர்த்து ஒரு சுயநினைவுக்கு வந்துருது வந்துருது. அப்புறம் ஒரு கால் முறிவுக்காக கட்டு போட புத்தூருக்கு போறாங்க. அந்த புத்தூர் மருத்துவர் வந்து கட்டு போட்டு ஆஹ் மொத கட்டு போட்டுக்கிறாரு. அடுத்து வந்து இரண்டாம் கட்டு போடணும் வாங்கன்னு சொல்லி ரெண்டாம் கட்டு போடுறாரு. ஆஹ் அள்ளி அடி வந்து ரொம்ப ஹெவியா இருக்கு, நல்லா முறிஞ்சிருக்கு, நீங்க வந்து கொஞ்ச நாளைக்கு குறைஞ்சது ஒரு பத்து நாட்களுக்காவது வெளியே எங்கும் போகக்கூடாது, அந்த கட்டு குறிப்பா அவ அவிழ்ந்து கீழே விழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரு ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போடுறாரு. வழக்கறிஞர் கட்டை போட்டுட்டு வீட்டுக்கு வந்தாரு. அவரால் பொறுத்துக்கொள்ளவே முடியல. சில மணி நேரம் மட்டும்தான் வீட்டுல இருந்தாரு. உடனே அன்னைக்கே மருவத்தூருக்கு ஒரு வாடகைக்காரை ஏற்பாடு பண்ணிட்டு மருவத்தூருக்கு வந்துட்டாரு. மருவத்தூருக்கு இவர் வரும்போது நம்ம அடிகளாரம்மா அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவரும் அருள்வாக்கு கேட்க வராரு. அப்படி வரும்போது இவரு நாலு கால் மண்டபத்தில் நுழையும் போதே இவர் கால்ல இருந்த கட்டு பத்து நாட்கள் வரை அந்த கட்டு அவிழ்ந்து கீழே விழக்கூடாதுன்னு அந்த மருத்துவர் சொன்னார் இல்லையா, அந்த கட்டு தானாவே அவிழ்ந்து கீழே விழுது. இதனால என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த கட்டை சரி பண்ணிட்டு உள்ள போறாரு. உள்ள போயிட்டு அம்மாவை பாக்குறாரு. அம்மாவை பார்த்த நிமிஷத்துல இவருக்கு ஓன்னு கத்தி கோயிலே அதிர்ற மாதிரி அழுணும் போல தோணுது. ஆனாலும் ஒரு அழுகையை அடக்குகிறாரு. கண்ணுல மட்டும் மலைமலையா கண்ணீரை வந்து கொட்டுது. நம்ம அடிகளார் அம்மா அறிவாக்கு சொன்னாங்க. ஒரு நிமிஷம் மௌனமா இருக்காங்க. அவ மனசுல என்ன நினைச்சாலோ மகன் அழுது முடிக்கிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம பேசலாம்னு மௌனமா இருந்தோடனே இவரும் கண்ணீர் அடங்கிட்டு அப்பதான் அம்மாவை நிமிர்ந்து பாக்குறாரு. அப்ப அம்மா சொல்றா, மகனே, வாகனத்தை விற்றுவிடு விற்றுவிடு என்று பல முறை உன்னிடம் சொன்னேன், கேட்கவில்லையடா. குழந்தைக்கு ஒரு தாய் மருந்து புகட்ட வேண்டும் என்று தாய் முயற்சித்தால் குழந்தையோ அடம் பிடிக்கிறது. எப்படியாவது மருந்தை ஊட்டியே ஆக வேண்டும். அந்நிலையில் உண்மையான தாய் என்ன செய்வாள் மகனே, தெரியுமா மகனே உனக்குன்னு அந்த வழக்கறிஞர் பார்த்து நம்ம அன்னை ஆதி பராசக்தி அந்த இடத்துல கேட்கிறாள். அதுக்கு அவர் சொல்றாரு, குழந்தையை அடித்தாவது மருந்தை ஊட்டுவாள் அம்மா என்று பதில் சொல்றார். அதுக்கு திரும்ப அம்மா சொல்றாங்க, அடித்தும் அடித்ததும் குழந்தை அழும் அல்லவா, அப்படி அழும்போது வாயை திறக்கும் அல்லவா, அந்த நேரம் பார்த்து மருந்தை அம்மா ஒரு தாயானால் ஊட்டி விடுகிறாள் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அதுக்குதான் அவர் சொல்றாரு, ஆமாம்மா அப்படின்னு தாழ்ந்த குரல்ல அவரும் சொல்றாரு. அதையே தான் நானும் உனக்கு செய்தேன்டா மகனே. நான் பலமுறை சொல்லி நீ இந்த வாகனத்தை விற்கல, அந்த வாகனத்தை நீ வச்சுக்க கூடாதுங்கிறதா ஒரு விதி, அதையெல்லாம் உன்னிடம் வெளியில சொல்லக்கூடாது, அதனால விட்டு விடு விட்டு விடுன்னு சொன்ன நீ கேட்கலையடா மகனே அப்படின்னு அன்னை சொல்லி முடித்தால் அவரால் மேற்கொண்டு எதுவும் பேச முடியவில்லை. சரியம்மா என்று எழுது எழுந்து வெளியே வந்து விட்டால். இந்த இடத்துலதான் தெரியுது தாயார் அவள் ஏன் அடிக்கிறான்னு. அடிக்கும் போது குழந்தை அழும் அல்லவா, அந்த நேரம் பார்த்து மருந்தை ஊட்டி விடுகிறாள்.
அம்மா அவ்வப்போது சொல்வதும் உண்டு, நல்லது கிடைத்தால் அம்மா தயவு என்கிறீர்கள், கஷ்டம் வரும்போது அம்மா கொடுத்தது அம்மா கொடுக்கும் மருந்து என்று ஏன் நினைக்க மறுக்கிறீர்கள்? அதனால் எது வந்தாலும் அம்மா இருக்கிறார் என்று உள்ளன்போடு நீ அதை ஏற்றுக்கொண்டால் அதன் தலைக்கு வந்தது தலைப்பாகையே அணுகாமல் அம்மா செய்து விடுகிறாள். இது அனுபவபூர்வ உண்மைதான். என்னோட வாழ்க்கையில் இது நிறைய நடந்திருக்குங்க. துன்பத்தையும் அம்மா தருவதாக நினைத்து கொண்டு பொறுத்து கொள்ளும் மனப்பக்குவம் நமக்கு வர வேண்டும். அப்படியென்றால் நம்மளோட துன்பங்களை அம்மாவே ஏற்றுக்கொண்டு விரைவில் நமக்கு நல்லது நடக்க அருள்பாலிப்பார். ஓம் சக்தி.
இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.